வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கடைக்காரர்களுக்கும் வெளியான முக்கிய அறிவிப்பு தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக ரேஷன் திட்டம் செயல்பட்டு வருகிறது. இதனால் ரேஷன் கடைகளில் விநியோக நேரம் குறைவாக இருப்பதாக புகார் எழுந்த வண்ணம் இருக்கிறது. இதனால் ரேஷன் கடைகளுக்கு இரண்டு புதிய மாற்றம் வந்துள்ளது. அதாவது விற்பனையாளர்களின் கடைகளில் மின்னணு எடை இயந்திரங்கள் மூலமாக ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்படும். அதன்படி இயந்திரத்திலிருந்து ரேஷன் அளவு கிடைத்தால் மட்டுமே சீட்டு கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. மேலும் இதன் மூலமாக வெளிப்படைத்தன்மை ஏற்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி ரேஷன் கடை ஊழியருக்கு புதிய மென்பொருள் கொண்ட இயந்திரங்களும் அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலமாக ரேஷன் கார்டில் பதிவு செய்யப்பட்ட யூனிட் அளவின்படி மட்டுமே ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும். இதன் மூலமாக பொருட்கள் குறைவாக விற்பனை செய்வது உள்ளிட்ட புகார்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக ரேஷன் பொருட்களின் சுகாதாரம், எடை ஆகியவற்றை உறுதி செய்வதற்காக தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை போன்ற அத்தியாவசிய பொருட்கள் இனிமேல் பாக்கெட்டுகள் மூலமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இதன் பொருட்களின் தரம் குறைவதை தடுப்பது மட்டுமல்லாமல் எடையிலும் மாற்றம் இருக்காது என்று அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இரண்டு அதிரடியான இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து எலக்ட்ரானிக் எசின் மூலமாக உங்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும் என்றும், இரண்டாவது பாக்கெட் மூலமாக வழங்கப்படுவதாகவும் அறிவிச்சிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்குன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.